வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரகந்தத்தில் வரிசைப்படி பாடல் 758 கருவி மைக்கணி என தூங்கும் திருவரத்துறை தலத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளத்தையும் பழனிப்பெருமான் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பாடல் முருகா விலைமாதர் பயப்படாமல் காத்தருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். மாதர் சிக்கு அற பாடப்பெற்ற பாடல். தனன தத்தன தனன தத்தன தனன தத்தன தனதான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். பாடலை பார்க்கலாம். கருவி மைக்கணிட்டு இனிது அழைத்து இயல் கவி சொல்லி சிரித்து உறவாடி களவு வித்தையிட்டு உளமுறுக்கி முன் கருதி வைத்த வைப்பு அவை சேர தருகனில் பறித்து இரு கழுத்து உற தழுவி நெக்கு நெக்கு உயிர் சோர சயனமெத்தையில் செயலளிக்கும் இத்தருணிகட்கு அகப்படலாமோ பிறவியை தனித்தருளும் நிற்கள பிரம சிற்சுக கடல் மூழ்கும் பெருமுனித்திரள் பரவு செய்ப்பதி பிரபல கொச்சையில் சதுர்வேத சிறுவ நிற்கு அருள் கவிகை நித்திர சிவிகையை கொடுத்தருள் ஈசன் ஜெகதளத்தில் புகழ்படைத்த மெய்த்திரு அறத்துறை பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். முதல்ல கருவி மைக்கணிட்டு இனிதழைத்து இயல் கவி சொல்லி சிரித்து உறவாடி அப்படின்னு இந்த விலைமாதனுடைய இயல்புகள்லாம் எடுத்துரைக்கிறார். கோபித்து மைய கண்ணிலிட்டு இனிதாக அன்போடு அழைத்து இயல் தமிழ் பாடல்களை சொல்லி சிரித்து உறவகுண்டு விளையாடி களவு வித்தையிட்டு உளமுறுக்கி முன் கருதி வைத்த வைப்பு அவை சேர. களவு வித்தைகள்லாம் கொண்டு உள்ளத்தை உருக்கி முன்னதாகவே யோசித்து வைத்த வைப்பு அவை சேம பொருள்கள் எல்லாம் தம்மை சேரும்படி தருகனில் பறித்து இரு கழுத்தூர தழுவி நெக்கு நெக்கு உயிர் சோர சயனமெத்தையில் செயலளிக்கும் இத்தருணிகட்கு அகப்படலாமோ. கொடுமை காட்டி பறித்து அங்கனம் பறித்த பின்பு இருவர் கழுத்தும் ஒன்றாம்படி அணைத்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து உயிரும் போகும்படி அல்லது உயிரும் சோறும்படி படுக்கை மெத்தையிலே செய்வது இன்னது என்று தெரியாத வகைக்கு செயலளிக்கின்ற இந்த இளம் பெண்களிடையே அகப்படலாமோ, அகப்படல் கூடாது என்றபடி பெருவையை தனித்தருளும் நிற்கட பிரம சிற்சுக கடல் மூழ்கும் பெருமுனித்துழல் பரவு செய்ப்பதி பிரபல கொச்சையில் சதுர்வேத சிறுவ நிற்க அருள் கவிகை நித்தில சிவிகை கொடுத்தருள் ஈசன் ஜெகதலத்தில் புகழ்படித்த மெய்த்திரு அறத்துறை பெருமாளே. பிறவிப்பிணியை துளைத்தருளக்கூடிய உருவமில்லாத முழு முதல் பொருளான ஞானானந்த கடலில் மூழ்கும் பெரிய முனிவர் கூட்டங்கள் போற்றுகின்ற வயலூரில் புகழ் விளங்க வீற்றிருப்பவனே, சீர்காழியில் நான்கு வேதங்களும் வல்லவனாய் வந்த திருஞான சம்பந்தர் என்னும் சிறுவனே, உன்பால் திருவருள் வைத்து முத்துக்குடையும் முத்துப்பல்லக்கும் கொடுத்தருடைய சிவன் வீற்றிருக்கும் பூமியிடத்தே புகழ்பெற்ற சத்தியவாசக பெருமாளே, திரு அறத்துறை பெருமாளே, தருணிகட்கு அகப்படலாமோ அப்படின்னு வேண்டுகிற பாடல். இப்போ இந்த பாடலை முதல்ல கொச்சை அப்படிங்கிற இந்த வார்த்தையை நல்லா கவனிக்கணும். என்ன அதாவது சீர்காழிக்கு உரிய 12 பேர்களில் ஒன்று தான் கொச்சை. பிரம்மபுரம், வேணுபுரம், புகலி, வெங்குரு, தோணிபுரம், பூந்தராய், சிரபுரம், புறவம், சண்பை, காழி, கொச்சை வயம், கழுமலம்னு 12 பேர்கள் சீர்காழிக்கு உண்டு. அதனாலதான் கொச்சையில் சதுர்வேத சிறுவங்கிறது. அடுத்தது சதுர்வேத சிறுவன், நான்மறை வல்ல ஞான சம்பந்தன் அப்படின்னு சம்பந்த பெருமானே தம்மை குறிக்கிறார். சம்பந்தர வேத பாரகன் அப்படிங்கிறார் சேக்கிழார். மணிமுத்தின் சிவிகை நின்றும் வேத பாரகர் இழிந்து சண்பையாடி வேத பாரகன் மும்மை தமிழின் வேந்தன்கிறார் திருஞான புராணத்தில். அடுத்தது அதாவது சதுர்வேத சிறுவன் சொல்லிட்டு நிற்க அருள் கவிகை. அதாவது இதுதான் அந்த கதை. என்ன, பெண்ணாகடம் அப்படிங்கிற தலத்தை தரிசித்து சம்பந்த பெருமான் திருநெல்வாயில் அறத்துறைக்கு போக விரும்பி திருவடி தாமரை நோவ நடந்து மாறன்பாடி இந்த தலத்துக்கு வர்றார். அங்கே தங்குறார். அன்றிரவு திரு அறத்துறை ஈசன் தனது குமாரனின் வழி வருத்தத்தை திருவுளத்தடைத்து அவர் ஏறி செல்ல முத்துச்சிவிகையும் நிழல் தர முத்துக்குடையும் ஊதுவதற்கு முத்துச்சினங்களும் தந்தருடர். திரு அறத்துறை முதலிய தலங்களில் முத்துச்சிவிகையில் ஏறி சென்றே சம்பந்த தரிசித்தார். இது நடந்தது சத்தியம். இதுக்கு இந்த திருப்பூர் தான் சாட்சி. ஆளுடைய பிள்ளை அந்தாதின்னு ஒரு நூலில் 83வது பாட்டில் இருக்கு. வருந்தும் கொலாம் மழல் வருந்தும் கொலாம் கழல் மண்மிசை ஏகிடின் என்றும் என்று ஆர்த்திருந்தும் புகழ் சண்பை ஞான சம்பந்தர்க்கு சீர்மணிகள் பொருந்தும் சிவிகை கொடுத்தனன் காண் புணரி திகழ் நஞ்சருந்தும் பிரான் நம் அறத்துறை மேய அரும்பொருளேங்கிறார். அடுத்தது அருள் ஈசன்னர். ஏன்னா தான் பெற்ற அருளை நினைந்து மகிழ்ந்து ஈசன் அருள் யாருக்கு கிட்டும் என்பதையே கருத்தாக வைத்து சம்பந்த பெருமான் திரு அறத்துறையில் பதிவு பண்ணார். எந்த ஈசன் எம்பெருமான் ஏறமர் கடவுள் என்றேத்தி சிந்தை செய்பவர்க்கல்லால் சென்று கைகூடுவதென்றால் நெல்வாயில் அறத்துறை அடிகள் நம் அருள்ங்கிறார் சம்பந்தர். அதனால ஈசன் அருள், அருள் ஈசன்னர். ரொம்ப முக்கியமான வார்த்தைகள் தான், கவனிக்க வேண்டிய வார்த்தைகள். இப்படி பல அற்புதங்களை இந்த பாடலில் நம்ம குருநாதர் கொட்டியிருக்கிறார். அடிகளார் இந்த பாடலில் முதல்ல விலைமாதர்கள் புரியும் சாகசங்களையும் அவர்கள் புரியும் வஞ்சக செயல்களையும் அறிவித்து விலைமாதர்களின் வலையில் சிக்காம அடியேனை காத்து கொள்ள வேண்டும்னு அறிவுறுத்துறார். அடியேனை அடியேன் என்னை அடியே, அதாவது அடியவர்கள் தங்களை காத்துக்கொள்ள வேண்டும் அறிவுறுத்துகிறார். அடியவனை எல்லாம் வல்ல எம்பெருமான் காத்துக்கொள்ள வேண்டும் வேண்டுதல் வைக்கிறார். நல்வினை பயன் வாய்க்காத போது தீய வழியில மனமானது செல்லும், அதனால இடர் வரும். விலைமாதர் வயப்படுவதும் பிறனில் விளைவதும் முற்பிரிவில் செய்த தீவினை பயன்தான். கொலையஞ்சார் பொய்நானார் மானமும் ஓம்பார் களவொன்றோ ஏனையவும் செய்வார் படியோடு பாவம் மிகுதி என்னார் பிரிது மற்ற என் செய்யார் காமம் கதுவப்பட்டார் நீதிநெறி விளக்கத்தில்.
காம வெறி கொண்டவர்கள் கொலை செய்ய அஞ்ச மாட்டாங்க, பொய் சொல்ல கூச மாட்டாங்க, மானத்தை காத்து விட மாட்டாங்க. திருட்டு தொழில் மட்டுமல்ல, மற்ற இழிதொழிலும் செய்ய தலைப்படுவாங்க. படிக்கும் பாவத்துக்கும் இடமான செயலாயிற்றுன்னு தெரிந்து கொள்ளிக்க மாட்டாங்க. அவர்கள் எண்ணத்திற்கு தடையாக எது வந்தாலும் அதை நீக்குவதற்கு தகாத செயல்கள் செய்யவும் தயங்க மாட்டாங்க அப்படின்னு இந்த பாடல் சொல்லுது. அப்படி காமம் மீதுரப்பட்ட அறிவு, பொருள், கல்வி எல்லாம் அழிவுறுங்கிறார். நண்டு சிப்பி வைகதலி நாசமுறும் காலத்தில் கொண்ட கரு அடிக்கும் கொள்கை போல் ஒந்துடி போதம் தனம் கல்வி போன்றவரும் காலம் அயல் மாதர் மேல் வைப்பார் மனம்தான் நல்வழியில். மூதுரை என்ன சொல்லுது? மறுவை இனிய சுற்றமும் வான்பொருளும் நல்ல உருவும் உயர்குலமும் எல்லாம் திருமடந்தை ஆம்போது அவளோடும் ஆகும், அவள் பிரிந்து போகும்போது அவளோடு போகும்ட்டார். இருமண பெண்டிரும் கள்ளும் கவரும் திருநீக்கப்பட்டார் தொடர்புங்கிறார் திருக்குறள்ல வள்ளுவர். கல்லை போல அறிவமைக்கும் தன்மை விலைமாதர் உறவு. அதனால்தான் திருவள்ளுவர் வரவின் மகளிர்னு அந்த அதிகாரத்தை என்ற அதிகாரத்துக்கு பின் கள்ளுண்ணாமை என்ற அதிகாரத்தை வச்சார். விலைமாது ஒருத்தி தன் தோழிகிட்ட கேட்கிறான், தோழி என்னை புணர ஆசைப்பட்டு வருபவர்கள் எனக்கு இன்பத்தை தருவோடு தமது பொன்னையும் கொடுத்து எனது பாதத்திலும் விழுவது ஏன்? அதை தோழி சொல்றார். அன்னையே அணைய தோழி அறந்தனை வளர்க்கும் மாதே உன்னை ஒரு உண்மை கேட்பேன், உரைதெளிந்து உரைத்தல் வேண்டும். என்னையே புணர்வோர்கள் எனக்கும் ஒரு இன்பம் நல்கி பொன்னையும் கொடுத்து பாத போதினில் வீழ்வதேனோன்னு. இதற்கு தோழி ஒரு மொழி சொல்றார். செல்வத்தை நிரம்ப படைத்திருந்தும் செம்மையாக அறம் செய்யாதவருடைய செல்வமானது சிதறிப்போக வேண்டும் என்பதற்காகவே விலைமாதருடைய உண்மையும் விலைமாதர்களாகிய உண்மையும் கள்ளையும் சூதாட்டத்தையும் பிரம்மதேவன் படைத்து வைத்தார். இதெல்லாம் விவேக சிந்தாமணியில் இருக்க குறிப்பு பாடல்கள். பொம்மென பணித்து விம்மி போர்மதன் மயங்கி வீழும் கொம்மை சேர் முறையினாலே கூறுவேன் ஒன்று கேண்மோ செம்மையில் அறஞ்செய்யாதார் திரவியம் சிதற வேண்டி உம்மையும் கள்ளும் சூதும் நான்முகன் படைத்தவார் என்ன. விலைமாதருடைய மெல்லிய தோள்கள் அறிவில்லாத மூடர்கள் அழுந்தும் நரகம்ங்கிறார் திருவள்ளுவர். வரவிலா மானிழையார் மெந்தோள் புரையிலா பூரியர்கள் ஆளும் அழருங்கிறார். அதனால் அந்த மகளிர் பின் சென்று அவமே அலைந்து திரியாது ஆண்டோர் பின் சென்று மாதர் உய்தல் வேண்டும். திகழ்மாதர் பின் செருமி அழிவேனோனார் அடிகிறார் திருப்போல. அம்மி துணையாக ஆறு இழிந்த ஆறு ஒக்கும் கொம்மை மொழி பகர்வார் கொண்டாட்டம் இம்மை மறுமைக்கு நன்று அன்று மாநிதியம் போக்கி வெறுமைக்கு வித்தாய் விடுகிறார் நல்வழியில். அதனால தீவினை வயப்பட்டு விலைமாதர் பின் சென்று அழியும் நிலையை விலக்கி நல்லறிவும் நல்லருளும் தந்து ஆட்கொள்ள வேண்டும் அடிகளார் வேண்டிக் கொள்கிறார். நம்மளும் அதைத்தான் வேண்டிக்கணும், நம்ம பொருட்டு அதை வேண்டிக்கிறார். அடுத்து கருவி மைக்கண்ணிட்டு, கருவினா கருவுதல், கோபிக்கிறது. எதிர்ப்பெறும் ஆடவரை விலைமாதர்கள் தமது மைதீட்டிய கண்களால் முதல்ல கோபத்தோடு பார்ப்பதும் நடிப்பாங்க. வந்தவர்களின் உள்ள கிடைக்க அறிந்து கொள்வாங்க. முன் கருதி வைத்த வைப்பு சார். வைப்புனா சேமநிதி சார். வாழ்நாளில் எய்ப்பு வரும் காலத்தில் உதவும்னு ஈட்டிய பொருளை சிறு சிறிதாக சேர்த்து வைப்பாக வச்சிருப்பாங்க. உற்ற இடத்தில் உதவ நமக்கு உடையோர் வைத்த வைப்பும் வள்ளல் பெருமான். தருகண்ணில் பறித்து, தருகண் அப்படின்னு சொல்ல தருகண்ணில் இடை குறைந்து வந்தது. தருகண்ணா கொடுமை, வன்கண்மை. சயனமெத்தையில் செயலிழக்கும் இத்தருணிகட்காப்படலாமோ. தருணம்னா இளமை. இளம்பெறையே திருமுடியில் வைத்துள்ள சிவபெருமானை தருணேந்து சேகரன்பர், தருண இந்தும்பர் திருவிசைப்பால்.
தருணிகள் இளம்பெண்கள், 16 முதல் 30 வரை உள்ள பெண்களை தருணிகள்னு சொல்லுவோம். பிறவியை தனித்தருளும் நிற்கள பிரம சித் சுக கடல் மூழ்கும் பெருமுனி திரள்பரவு செய்ப்பதி. நிற்களம்னா உருவம் இல்லாது தூய்மையானது. பிரம்மம் முழு முதல் பொருள், தனக்கு முன்னாக ஒன்றும் இல்லாது, தனக்கு முதல் இல்லாது. சித் தூய அறிவு, இறைவன் தூய அறிவடிவானவன், அறிவும் அறியாமையும் கடந்த அறிவு திருமேனிம்பர் அழிலார் திருப்புகழ். அந்த அறிவிலே விளங்கும் ஆனந்த பெருங்கடலை, ஆனந்தம் பெருங்கடலை போன்றது. சித்த சுக சித் சுக ஆனந்த கடல். ஆன்மா பிறவியை இறையருளால் ஒழித்து ஆனந்த கடலில் ஆனந்த வெள்ளத்தில் திளைத்திருக்க செய்வது இறைவனுடைய பெருங்கருணை. நேயத்தால் ஆனந்த வாரியில் ஆன்மாவை தான் அடுத்தல் தான் எந்தையார் பரதம்பர். உண்மை விளக்கத்தில் செய்னா வயல், செய்ப்பதுனா வயலூர். பிரபல கொச்சையில் சதுர்வேத சிறுவர். பிரபலம்னா புகழோடு விளங்குவது, கொச்சைனா கொச்சை வயம். சீர்காழிபதிக்கு விளங்கும் 12 திருப்பெயர்களில் கொச்சை வயம் என்பது ஒன்று. பிரம்மபுரம், வேணுபுரம், புகலி, பெரு வெங்குரு நீர் பொறியில் திருத்தோணிபுரம், பூந்தராய், சிரபுரம், முன் வரு புறவம், சண்பை நகர், வளர்காழி, கொச்சை வயம், பரவு திருக்கழுமலமாம் 12 திருப்பெயர்த்தால்ங்கிறார் பெரிய புராணத்தில். இதான் சீர்காழிக்குரிய 12 திருப்பெயர்கள். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணம்லாம் இருக்குது, எதற்கெல்லாம் அந்த பெயர்கள்லாம் வந்ததுன்னு. அது வேகமாக சொல்லலாம், ரொம்ப நேரம் கருதி கொண்டு. பிரம்மபுரம் பிரம்மதேவர் பூஜித்து பெயர் பெற்ற தலம். அடுத்தது வேணுபுரம். சூரபத்மனுக்கு அஞ்சிய தேவேந்திரன் இங்கு போந்து வழிபட்ட பொழுது சிவபெருமான் வேணுனா மூங்கில், மூங்கில் வழியில முளைத்து அருள் புரிந்த தலம். தேவேந்திரன் தன் இடுக்கண் நீங்க வேணு வழியாய் இந்த தலத்தை அடைந்து பூஜித்தான்னு ஒரு வரலாறு உண்டு. புகழினா சூரபத்மனால் இடுக்கண் எய்திய தேவர்கள் சிவபெருமானை புகழடைந்து அடைக்கலம் புகுந்த தலம். வெங்குரு அசுரர்களின் குருவாகிய சுக்கிரன் வழிபட்டு தேவகுருவாகிய பிருகர்பதிக்கு சமத்துவம் பெற்ற தலம். யமதர்மன் தன்னை கொடியவன் உலகம் இகழாதவாறு இறைவனை வழிபட்டு உய்ந்த தலம். தோணிபுரம் ஊடி முடிந்த சிவபெருமான் உமாதேவியாரோடு பிரணவமாகிய தோணியில் வீற்றிருப்ப தான் அழியாமல் நிலைபேறு எய்தி திகழும் தலம். பூந்தராய் சங்கநிதி பதுமநிதி என்னும் இரு நிதிகளும் பூவும் தாருமாய் பூஜித்து அழியாவரம் பெற்ற தலம். சிரபுரம் சைங்கேயன் அசுரன் வேற்று உருவம் கொண்டு மறைந்து வந்து தேவருடன் இருந்து அமிர்தம் உண்ணும் நிலையில் சூரியனால் கண்டுபிடிக்கப்பட்டு விஷ்ணுவால் சிரம் வெட்டுண்ட தலம். புறவம் சிபி சக்கரவர்த்தியை சோதித்ததற்கு அக்னி தேவன் புறா வடிவம் கொண்டு போந்து புறாவின் எடை அளவிற்கு தன் தசையை அறிந்து கொடுத்தும் அது போதாமை கண்டு அவனே துளையேறி தன் வள்ளன்மையை புலப்படுத்திய நிலையில் புறா வடிவம் கொண்ட அக்னி தேவன் அந்த பாவம் அழியுமாறு வழிபட்டு உய்ந்த தலம். சண்பை கபில முனிவர் சாபத்தின்படி தம் குலத்தினன் வயிற்றில் பிறந்த இருப்பு உலக்கையை பொடியாக்கி கொட்டிய துகள் சண்பை புல்லாக முளைத்திருந்ததை ஆயுதமாக கொண்டு போர் செய்து மடிந்த யாதவரின் கொலைப்பழி தன்னை அணுகாவண்ணம் கண்ணன் பூஜித்த தலம். சீர்காழி காளிதன் என்னும் நாகம் வணங்கிய தலம். நடனத்தில் தோற்ற காளி வழிபட்டு பேர் பெற்ற தலம். கொச்சைவயம் பராசரர் தாம் மச்சகந்தியை ஆற்றிடையில் புணர்ந்து அடைந்த தீநாற்றமும் பழியும் போகும் வண்ணம் இறைஞ்சி உய்ந்த தலம். கழுமலம் ரோமச முனிவர் இறைவனை வழுத்தி ஞானோபதேசம் பெற்று தம்முடைய மலங்களை கழுவ பெற்ற தலம்.
சீர்காழி திருஞான சம்பந்த பெருமான் அவதரித்த திருத்தலம். அவர் நான்மறை வித்தகர், வேத பாரகர் அப்படிம்பார் சைவ சேக்கிழார், தெய்வ சேக்கிழார். நான்மறை வல்ல ஞான சம்பந்தன் நான்மறை கற்றவன் நான்மறை நாவன் அப்படின்னு பெருமான் தம்மை குறித்து தேவார திருப்பதிகள் வைத்து பாடியிருக்கார். அதனால முருகப்பெருமானுடைய சாரூபம் பெற்ற அபர சுப்பிரமணிய மூர்த்திகளை ஒன்று தான் முருகனுடைய திருவருட்கலையோடு சம்பந்தப்பட்டு திருஞான சம்பந்தா வந்து அவதாரம் இருந்தது. முருகவேள் பிறப்பு இறப்பு இல்லாதவர் அப்படிங்கிறது தான் பெம்மான் முருகன் பிறவான் இரவம்பர். அதனால அவருடைய சாரூபம் பெற்றவர், அவ்வளவுதான். அடுத்தது நிற்க அருள். நிற்குன்னா நினக்கு உமக்கு. திருஞான சம்பந்த பெருமானுக்கு அருள் புரிந்தவர் சிவபெருமான். கவிகை நித்தில சிவிகையை கொடுத்த அருள் ஈசன் ஜெகதலத்தின் புகழ்படைத்த மெய் திருவரத்துறை பெருமாள். படிச்சாச்சு. முத்துக்குடை முத்துச்சிவிகை முதலியவற்றை திருஞான சம்பந்தத்திற்கு கொடுத்தருடைய சிவபெருமான் வீட்டு எழுந்தருள் உள்ளதும் பூவுலகத்தில் புகழோடு விளங்குவதுமாகிய திருவரத்துறையினும் திருத்தலம். நடுநாடு திருத்தலமாகிய இது திருவட்டுறை திருவரத்துறை என்ற மக்களால் இப்போது வழங்கப்படுகிறது. தொழுதூர் விருத்தாச்சலம் சாலையில் தொழுதூர் இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் கொடிகளம் என்ற இடத்துல பிரியும் மண் சாலையில் 1 கிலோமீட்டர் போய் இந்த திருத்தலத்துக்கு போயிடலாம். மற்றொரு பாடல் பெற்ற தலமான பெண்ணாகடத்திலிருந்து தென்மேற்கே சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் திருநெல்வாயில் அறத்துறை இருக்கு. இறைவர் அறத்துறைநாதர் ஆனந்தீஸ்வரர் தீர்த்தபுரீஸ்வரர், இறைவியார் அறத்துறை நாயகி ஆனந்தநாயகி திரிபுர சுந்தரி, தலமரம் ஆலமரம் தீர்த்த நிவாநதி. மூவர் முதலிகளும் வழிபட்டு திருப்பதிகள் அருளப்பெற்ற அற்புதமான தலம். திருவரத்துறை திருக்கோயில் வந்ததும் சிவவித்து இறங்கி ஞானசம்பந்த பெருமான் திருக்கோயில் சென்று இறைவனை வணங்கி அவன் திருவுருளை போற்றி திருப்பதியம் பாடினார். என்ன பதியம்னா, எந்த ஈசன் எம்பெருமான் ஏறு அமர் கடவுள் என்று ஏத்தி சிந்தை செய்பவருக்கு அல்லால் சென்று கைகூடுவதென்றால் கந்தா கந்த மாமலர் உந்தி கடும் புனல் நிவா மல்கு கரைமேல் அம் தன் சோலை நெல்வாயில் அறத்துறை அடிகள் தம் அருளேன் என தொடங்கும் திருப்பதியத்தில் இறைவனுடைய அருளானது அவனை வழிபடுவோர்க்கே சித்திக்கும் என்பதை உணர்த்தி அருளினார். அப்படிப்பட்ட அற்புதமான தலம். இந்த தலத்தில் ஒரு பெருமாள்கிட்ட கேட்கிறார், முருகா விலைமாதர் பயப்படாமல் காத்தருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டான் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வது அவன் அருளுக்கு பாத்திரமாகும். வெற்றிவேல் முருகனுக்கு முருகாஜன். குருநாதர் அருணா பெருமான் திருவடியிலே சரம் சரம் முருகாஜன். எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோரா.